அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 14/1/2025 சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் வருடப்பிறப்பு. அனைவருக்கும் இனிய தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் மேசம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைந்து காணக்கூடிய நாள் என்றாலுமே முடிவெடுக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். நீங்கள் எளிதில் பணியாற்றக்கூடியதாகவும் பணியிடத்தில் உங்களுடைய திறனுக்கான அங்கீகாரம் கிடைக்க பெறுவீங்க. ஊக்கத்தொகையாக பணவரவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை இணைந்து காணக்கூடிய நாளாக இருக்குது. பணவரவு திருப்திகரமாகவும் போதுமானதாகவும் இருக்குது. பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதத்தில் நீங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இருவரும் மற்றவர்களின் தேவைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம் ராசி நண்பர்களே, தைரியத்துடனும் உறுதியுடனும் முன்னேறுவீங்க. இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் இனிமையாக பேசுவீங்க. இதனால் மகிழ்ச்சியாக நிறைத்திருக்கக்கூடியதாக இருக்குது. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நிரூபிப்பீங்க. போதுமான வாய்ப்புகள் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. உங்கள் துணையிடத்தில் இனிமையான பேச்சுவார்த்தை மூலம் உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைத்து கொள்ள முடியும்.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. அமைதியாக இருக்க வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் காணப்படும். கடன்கள் வாங்க நேரிடலாம். மன உளைச்சல் காரணமாக தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் அமைதி பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் சாதகமான நாள். உங்களுடைய உறுதியும் தைரியமும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். மொத்தத்தில் இன்று காணப்படும் வளர்ச்சி
உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இன்று புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீங்க. பணியில் வெற்றி காண்பிக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து கருத்துக்களை நீங்கள் பரிமாறிக்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பணவரவு காணக்கூடிய நாள். உங்கள் மன உறுதி காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உற்சாகமான ஒரு நிலையை நீங்கள் பராமரிப்பீங்க. அதிக சிந்தனைகளை தவிர்ப்பது வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் அமைதி பெறலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே தவறுகள் நேரிடலாம். எனவே கவனமான முறையில் பணியாற்ற வேண்டும். உங்களின் எரிச்சல் மனப்பான்மை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையை நட்பு முறையில் அணுக வேண்டும். கவனக்குறைவு காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணவு முறையில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் பொறுமை சோதிக்கூடிய ஒரு நாள். மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்க வேண்டும். உங்களுக்கு சாதகமான முடிவுகள் எடுக்க தெளிவான மனதுடன் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணிகள் கடினமாக காணப்படும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மனதில் தோன்றும் கசப்பு உணர்வுகள் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கு. கூடுதலாக தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு கவலைகள் உண்டாகும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஏற்றத்தாழ்வுகள் காணக்கூடிய நாள். உங்களுடைய பணிகளை நல்ல முறையில் நடக்க அதிக முயற்சி எடுக்க வேண்டும். சில சமயங்களில் தன்னம்பிக்கையை நீங்கள் இழப்பீங்க. நல்ல பலன்கள் பெற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அதிக பணிகள் காணக்கூடிய நாள். சக பணியாளர்களுடன் கவனமாக நீங்கள் பழக வேண்டும். உங்களுடைய பொறுமை இழந்து காணப்படுவீங்க. அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. பிரியமானவரை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலையில சீராக இருக்காது என்று நிதி நிலைமையை சமாளிப்பதை கடினமாக உணரலாம். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண் பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான ஒரு நாள். எதிர்காலம் பற்றிய பரந்த நோக்கு கொண்டிருப்பீங்க. உங்களுடைய இலக்குகளை வெற்றிக்காக கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். இடையில் ஏற்படும் தடைகளை நீங்கள் முறியடிப்பீங்க. பலன்கள் உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில அமைஞ்சிருக்கு. எதிர்பார்க்காமல் நீங்கள் பணியாற்றுவீங்க. இதன் மூலம் உங்களுடைய குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து தர இயலும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். உங்கள் துணையிடத்தில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீங்க.
இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். பணம் அபரிவிதமாக காணக்கூடிய நாள். இன்று வங்கி இருப்பு நல்ல முறையில் பராமரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல ஒரு பலன்கள் காணக்கூடிய நாள். உங்களுடைய இலக்குகளை அடைய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய வளர்ச்சி என்று உறுதி. முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். வேலைகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. கடின உழைப்பிற்கு உங்களுடைய மேலதிகாரிகளிடமிருந்து அங்கீகாரம் பெறுவீங்க. உங்களின் தன்னம்பிக்கை உணர்வுகள் உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் சீராக இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ஆற்றலை நிதி வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீங்க. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். புதிய மனிதர்களுடைய சந்திப்பு பெறுவீங்க. இதனால் உங்களின் தொடர்பு வட்டாரம் விரிவடையக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுமை காணக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நட்பாக பழக வேண்டியது நல்லது. நிதி நிலைமை சுமாராக இருக்கு. பணம் வருவதற்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைவாகவே இருக்கு. தூக்கமின்மை மற்றும் மன உளைச்சல் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையை இழக்க வேண்டிய ஒரு கடினமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். நம்பிக்கையுடன் சவால்களை கையாள வேண்டும். பிரார்த்தனையில் ஈடுபடுவது நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களின் சிறந்த பேச்சாற்றல் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை கொண்டிருப்பீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிரியமானவரின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். முன்னேற்றத்தை நோக்கி செல்வீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனி திறமைக்காக பாராட்டு பெறுவீங்க. இது உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் நெருங்கிய நண்பர் ஒருவரின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பிரியமானவரை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருப்பீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிக அளவில் காணக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு திறன் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. லாபம் தரும் புதிய முதலீடு முயற்சிகளில் உங்களுடைய திட்டங்களை நீங்கள் வகுக்கலாம். சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உயர்ந்த ஆற்றலும் உறுதியும் உங்களிடம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரும்பிய பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரக்கூடிய திட்டங்களை நீங்கள் வகுப்பீங்க. பணியிட சூழல் முன்னேற்றகரமான பலன்கள் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணியில் காணப்படும் பதட்டம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். இருவருக்கும் இடையே நல்லுறவு ஏற்பட விஷயங்களை எளிதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் காணக்கூடியதாக இருக்குது. நிதி பாதுகாப்பு காணக்கூடிய ஒரு நாள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.